உண்மையிலே வந்து தலைவர் மாமாவின் எழுபத்தோராவது பிறந்த நாளை முன்னிட்டு வந்து இந்த ஆமிட பஸ் ஒன்று போகுது பாருங்க. இதால இதுல பாருங்க, ஒரு சிங்கள ஐயா ஒரு ஆள் வந்து நின்று பொங்கல் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் முன்னுக்கு. தம்பிட்ட கொடுங்க, தம்பிட்ட கொடுங்க. திலீபன் மாமாவோட இடத்துல வந்து சிங்கள இளைஞர்கள் வந்து பாருங்க.
Anbu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்க நிற்கிறேன்னு சொன்னால் nallur அழியில் அணிக்கன் வந்து nallur திலீபன் மாமாவின் நினைவிடத்தில் அணிக்கன் வந்து இதுக்கு முன்னுக்கு வந்து ஆஹ், மாவீரர்களுக்கான ஒரு காப்பகம் ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். இந்த காப்பகத்தில் நிறைய மாவீரர்கள் பேர் விவரங்களோட நிறைய வ- வழிபாட்டு நிகழ்வுகள் வந்து இருபத்தோராம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கான இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த நேரத்துல வந்து அஹ், தலைவர் மாமா அவர்களின் பிறந்த நாளும் இங்கு கொண்டாட போறார்கள். குறிப்பாக வந்து அஹ், பொங்கல் பொங்கி அஹ், அதுக்குரிய நிகழ்வுகள் வந்து ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்க என்னென்ன செயல்பாடு நடக்குது, இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலி அதை அமைப்பது. வேற உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண காணொலியை பாருங்கள். பாருங்க, காணொலிக்கு போகலாம்.
இதுல என்னன்னு சொன்னால் தலைவர் மாமா பிறந்த நாளை முன்னிட்டு வந்து இந்த இதுல வந்து பிரத்யேகமான ஒரு ஒழுங்குபடுத்தல் ஒன்று செய்து கொண்டிருக்கணும். இதுக்குரிய அந்த பேனர்ல மடிச்சு எழுபத்தோராவது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு போட்டோ ஒன்று வச்சிருக்கணும். உண்மையிலே வந்து மிகவும் சிறப்பாக வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை விட வந்து அஹ், பொங்கலும் அஹ், பொங்க போயினம் அந்த நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்தையும் உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். அப்படியே வாங்க பார்ப்போம்.
கிளம்பிக்க படம்.
இதில் பாருங்க, முன்னுக்கு இந்த திலீபன் மாமாவோட இடத்துல வந்து சிங்கள இளைஞர்கள் வந்து பாருங்க அதை பார்த்து கொண்டு நிற்கணும். தமிழ்லையும் சிங்களத்துலையும் இங்கிலீஷ்லையும் போட்டிருக்குது அவரோட தியாகம் சம்பந்தமாக. அதை வந்து பாருங்க, சிங்கள இளைஞர்கள் வந்து பார்த்து கொண்டு நிற்கணும். வியப்பா
மண்ணில் ஒலிக்குமா மங்களநாதஸ்வரம் என் மண்ணில் ஒலிக்குமா?
பாருங்க, ஆமியோட பஸ் ஒன்று போகுது பாருங்க. இதால
வழிகாட்டும் தலைவன் வந்த பகை வென்று முடிகொண்ட தலைவன் ராஜகோபுரம் எங்கள் காலமெல்லாம் கை தந்த ஒளி வீச்சு கரிகாலன் தமிழரின் உயிர் மூச்சு ராஜகோபுரம் எங்கள் தலைவன் பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். தமிழரை காக்கும் காப்பலனே கன்னி தமிழுக்கே வாய்த்த கதிரவனே கண்ணன கொட்டும் மழை நாளில் குடையான அழகே கோடை காலத்தில் குளிர்விக்கும் நிலவே கொட்டும் மழை நாளில் குடையான அழகே புகழ்கின்ற எங்கள் தலைவன் அதை நீக்கி வழிகாட்டும் தலைவன் வந்த பகை வென்று முடி கொண்ட தலைவன் ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். குளிராக இளம் காலை என நிறைந்தவனே நெருப்பாகி பகைவன். தந்தானே தானே நானே தானா, ஏய் தந்தானே தானே நானே தானா.
அப்படியே நிக்க விட்டு எடுத்து விட்டு என்ன தெரியும் விஏ சொல்ல போட்டு விட்டு என்ன தெரியும். வியத்து வியத்து நல்ல.
எங்கே எங்கே காணலையே சென்ற கண்ணீர் வழிகள் திருவனையே.
ஓ நீங்கள்
நீங்கள் கொஞ்சம்
வேண்டாம் வேண்டாம், விளக்கிடுவோம். வேண்டாம், நாங்க இறங்குவோம்.
ரெண்டு தள்ளுப்படாம.
அறிவுடா கூட வேணும், அறியா வேணுவோம்.
ஆ சைட்டை வாங்க, சைட்டை வாங்க. அதான் வாங்க அம்மா, தள்ளி இல்லைங்க அம்மா, கொஞ்சம் இப்படி வாங்க. பாருங்க, மெதுவா மெதுவா மெதுவா. இந்த அத்தா இந்த பின்னால கொடுங்க, பின்னால கொடுங்க.
ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன்.
இப்போ வந்து இதில் வந்து கேக் கொடுத்தவே, தொப்பி கொடுத்தவே, இப்போ பொங்கலுக்கு அரிசி போட்டுக்கணும். இப்போ வந்து இந்த மரக்கன்றுகள் கொடுக்க போய் நம்ம பாருங்க முன்னுக்கு பாருங்க எவ்வளோ க்ரௌட்டாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லி ஃபுல்லாக பாருங்க.
போர்ப்பறை அதிரவா புலியேறி களம் என்று சக்கரம் எங்கள் வழிகாட்டி. பாடு எங்கள் கவலை முடிந்ததென்று கோயிலே பாடு, சோலை மலர்ந்தது
பாருங்க, பொங்கல் பொங்கல் இறக்கி அஜினி வந்து கொடுக்க போயிடும் பாருங்க. முன்னுக்கு தலைவர் மாமாவின் எழுபத்தோராவது பிறந்த நாளை முன்னிட்டு தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ இவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறமாண்டு ஃபுல்லாக பாருங்க. எடுத்து எடுத்து கொடுங்க. தம்பி எடு, தம்பி எடு, தம்பிட்ட கொடுங்க, தம்பிட்ட கொடுங்க. இப்படிங்க அப்படி பாருங்க. இப்ப வந்து பொங்கல் வாங்கி முடிஞ்சு நான் பொங்கல் வாங்கியிருக்கேன். உண்மையிலே வந்து தலைவர் மாமாவின் எழுபத்தோராவது பிறந்த நாளை முன்னிட்டு வந்து இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. உண்மையிலே வந்து மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. இப்படியான நிகழ்வுகள் வந்து நிறைய மக்கள் வந்து உணர்வு இந்த நிகழ்வுகளில் பங்கு பெற்று
இதுக்கு முதல் வந்து கேக்குகள் கொடியெல்லாம் இருந்தது. தற்போது இறுதியாக வந்து இந்த பொங்கலை கொடுத்து வந்திருக்கிறோம். ஆஹ் இந்த இருக்கின்ற ஆலயத்துக்கு மாவீரர் ஆலயத்துக்கு முன்பாக வந்து நிறைய மக்கள் வந்து நின்று அவர்களோட உணர்வு வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேற உறவுகளை காண மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இதில் பாருங்க, ஒரு சிங்கள ஐயா ஒரு ஆள் வந்து நின்று பொங்கல் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் முன்னுக்கு.
அங்க நல்லா இருக்கும் பொங்கல்.